கிருஷ்ணா. ரன்சோட்ராய் டாகோர், அந்த டாகோருக்கு துவாரகாதீசனை அழைச்சிட்டு வந்த பக்த போடானா அவர் வாழ்ந்த வீடு இதுதான். இந்த இடத்துல பக்த போடானா அவருடைய மனைவி கங்காபாய் அவ ரெண்டு பேருக்கும் அழகாக ஒரு சந்நிதி மாதிரி வச்சிருக்கா. இவர்களுக்காகத்தான் பகவான் அழகா இந்த மாதிரி வண்டியில் வந்தான். இவர்கள்தான் டாகோருக்கு துவாரகாதீசனை அழிச்சுண்டு வந்த உத்தமமான தம்பதிகள். கட்டாயம் சேவிக்க வேண்டிய ஒரு இடம் இந்த டாகோர் துவாரகா. இந்த இடத்துல கீழே அவர் கொண்டு வந்த வண்டி மாதிரி ஒரு மாடல் பண்ணி வச்சிருக்கா. பக்த போடானா கங்காபாய் இந்த அம்மாவுடைய மூக்குத்திக்கு சமமான வெயிட்டாக பகவான் துவாரகாதீசன் மாறினான். அத்தனை சிரேஷ்டம் திவ்யமான தம்பதிகள். 6 மாதத்துக்கு ஒரு தடவை இவர்கள் இங்கிருந்து துவாரகா போவார்கள். துளசி செடியை எடுத்துண்டு வயசான காலத்தில் இவர்களோடையே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகாநாதன் ஜம்முன்னு இவர்களோட கிளம்பி வந்துட்டான். அத்தனை விசேஷமான ஒரு தம்பதிகள் இந்த பக்த போடானா கங்காபாய். ஜெய் போலோ ரன்சோட்ராய் துவாரகாதீஷ் கி ஜெய். ராதே கிருஷ்ணா.